அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உலகம் முழுக்க வாழக்கூடிய ஈமானிய இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை மேற்கு முகப்பேர் பகுதியிலே சுமார் நாற்பது ஆண்டு காலமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மஸ்ஜிதே முபாரக் மற்றும் அரபி மதரசாவின் இமாம், நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள், பணியாளர்கள் என எல்லோருமாக இணைந்து இந்த காணொலியை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். எல்லோருக்கும் ரப்புல் ஆலமீன் ஒரு மிகப்பெரிய நசீபை, வாய்ப்பை வழங்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே இந்த காணொலி வெளியிடப்படுகிறது. நமது மஸ்ஜிதே முபாரக்கில் ஜும்மா போன்ற விசேஷமான நாட்களிலே சுமார் ஆயிரத்தி ஐநூறு மனிதர்கள், தொழுகையாளிகள் இங்கே வந்து கலந்து கொள்கிறார்கள். பள்ளியை சுற்றிலும் பார்க்கிங் வசதி சிறப்பாக இருக்கிற காரணத்தினால் நமது மஹல்லாவை தாண்டியும் பல மஹல்லாக்களிலே வசிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய நான்கு சக்கர வாகனங்களை, இரு சக்கர வாகனங்களை நிறுத்தி கொண்டு இங்கே தொழுகையில் வந்து ஈடுபடுவதற்கு வசதியாக இருக்கிறது என்பதற்காக எல்லோருமே வந்து இங்கே சங்கமிக்கிறார்கள். அதனால் தொழுகையில் இட பற்றாக்குறை ஏற்படுகிறது. வெளிப்பள்ளிவாசலை விரிவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நிர்வாகத்தில் முடிவு செய்யப்பட்டு வேலைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பள்ளிவாசலுடைய ஓரத்தில் பல்வேறு சமூக சமுதாய பணிகள் தொடங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் சிறப்பான ஒரு தனி கட்டிடமும் உருவாக்குவதற்காக முயற்சி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மிக விரைவிலேயே இன்ஷா அல்லாஹ் அந்த பணிகளெல்லாம் முடிப்பதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பை நாடி இந்த காணொலியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒரு முசல்லாவினுடைய ஹதியாவாக பனிரெண்டாயிரம் ரூபாய் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஒரு முசல்லாவோ இரண்டு முசல்லாவோ அல்லது உங்களுடைய வசதிக்கு ஏற்ப பத்து பதினைந்து முசல்லாக்களோ நீங்கள் பொறுப்பெடுத்து திரையில் தெரியக்கூடிய வங்கி கணக்கிற்கு நீங்கள் பணம் அனுப்பி அதற்கான ரிசிப்டை இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப் வழியாகவே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தொலைபேசி வாயிலாக எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தந்தால் உடனடியாக அதற்கான ஆவணம் செய்வோம். முழு மஸ்ஜிதையும் கட்டி கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லாத சகோதரர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இது போன்று முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய பள்ளியை கட்டுவதற்காக நாம் ஒத்துழைப்பு தந்து மறுமையிலே சுவர்க்கத்திலே நமக்கு ஒரு பள்ளியை ஏற்படுத்தி கொள்வதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.